கோயம்பேடு பேருந்து நிலையத்துல அறுபத்தாறு ஏக்கர் இருக்கிறது. இந்த அன்புமணி மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு அந்த கோயம்பேடு இப்ப இருக்கிற பஸ் ஸ்டாண்ட்ல லூலு மால் வந்திருக்கும். ஒருத்தன் தான் அதை தடுத்து நிறுத்தி இருக்கிறான். எனக்கு என்ன ஆசை? சென்னை மக்கள் நல்ல சுவாச காற்று, நல்ல காற்று, தூய்மையான காற்று, நல்ல ஒரு பசுமையாக இருக்க வேண்டும் என்ற நோக்கம் என்னுடைய விருப்பம். இன்னைக்கு நடக்கிறது எங்கேயாவது பார்க் இருக்கிறதா, பூங்கா இருக்கிறதா? சென்னையில எவ்வளவு பெரிய பூங்கா, எவ்வளவு பெருசு தெரியுமா? வெறும் பத்தொன்பது ஏக்கர் செம்மொழி பூங்கா, வெறும் பத்தொன்பது ஏக்கர். நான் ஏன் வெறும் அப்படின்னு சொல்றேன்னா, உலகம் முழுவதும் நான் போயிருக்கிறேன். உலகத்துல இப்போ நியூயார்க் சென்ட்ரல் பார்க்னு ஒண்ணு இருக்கு. நியூயார்க் என்றாலே அது மிகப்பெரிய நகரம், உலகத்துல மிகப்பெரிய நகரம். அதுல சென்ட்ரல் பார்க்னா எட்நூத்தி எழுபது ஏக்கர். லண்டன்ல ஹைட் பார்க்னு ஒண்ணு இருக்கு, அது எவ்வளவுனா நானூறு ஏக்கர். டெல்லியில மெஹரோலி பார்க்னு இருக்கு, அது வந்து இருநூத்தி நாற்பது ஏக்கர். இப்ப டெல்லியில புதுசா எட்நூத்தி நாற்பது ஏக்கருக்கு ஒரு பார்க் உருவாக்கிட்டு இருக்காங்க டெல்லியில. பெங்களூர்ல சிம்ஸ் பார்க், அது இருநூத்தி இருபது ஏக்கர். இப்படி ஒவ்வொரு நகரிலும், இந்தியாவிலும் சரி வெளிநாடுகளிலும் சரி, ஒவ்வொரு நகர மையத்துல பெரிய பூங்காக்கள் இருக்கும். ஏன் துபாய் கூட ஒரு பாலைவனம், செடி.